ஸ்வீடன் சேர்ந்த வாசகர் திரு பிரகாஷ் ராஜேந்திரன் ஐயா அவர்கள் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய இலக்கற்ற பயணி என்ற நூல் குறித்து பேச உள்ளார். அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
நன்றி ஐயா. வணக்கம். என்னுடைய பேர் பிரகாஷ். நான் சேலத்தில் பிறந்து வந்து இப்போ ஸ்வீடன் நாட்டில் வசித்துட்டு இருக்கேன் குடும்பத்தோட. நான் வந்து ஒரு வாசகன் அப்படின்னு என்னை அறிமுகப்படுத்திக்கிறது தான் பெருமையாக நினைக்கிறேன். அப்புறம் மாணவன்னு சொல்லலாம், கடைசி வரை கற்றுக்கொண்டே இருக்கும் மாணவன் அப்படின்னு சொல்லிக்க நினைக்கிறேன். தமிழில் தூய தமிழில் பேசி அதிகமாக பயிற்சி இல்லாத காரணத்தினால ஆங்கில வார்த்தைகள் கலக்க வேண்டிய நேரிடும். அதுக்கு உங்களுடைய பொறுமையை முன்கூட்டியே கோரிக்கிறேன். நன்றி. இந்த அஞ்சிறைத்தும்பி இலக்கிய விழா அந்த அமைப்பு பற்றி ஒரு நண்பர் மூலமாக கேள்விப்பட்டேன். ரொம்ப ரொம்ப பெருமையாக ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. இதுக்காக வினோதையா அவர்களுக்கும் மற்ற அனைத்து ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கும் நன்றி. அதுக்கப்புறமாவும் இந்த வரிசையில் ஏராளமான பேர் வந்து அவங்களோட கருத்துக்களை பகிர்ந்திருக்காங்க. பகிர்ந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு நன்றி, ஒரு பெரிய ஊக்கமாக இருக்காது. ஓகே, புத்தகத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி புத்தக வாசிப்பு பழக்கம் பற்றி என்னோடய பழக்கம் பற்றி ஒரு சின்னதாக ஒரு சொல்லலாம், ஒரு சில பாயிண்ட் சொல்லலாம்னு நினைக்கிறேன். எனக்கு நான் தமிழில் ஆங்கிலத்தில் ரெண்டுலேயுமே முடிந்த வரைக்கும் வாசிச்சுட்டு இருக்கேன். ஒரு புத்தகம் பார்த்தோம்னா ஜெனரலாக பார்த்தா புனைவு, ஃபிக்ஷன், இல்லை நான் புனைவு அல்லாதவை நான் ஃபிக்ஷன் அப்படின்னு ரெண்டு விதமாக பிரிச்சுக்கலாம். இன்னும் ரொம்ப ஹையர் லெவலில் புனைவு அப்படின்னா நம்மளை வந்து அதோட முக்கியமான தேவை எதுன்னா நம்மளை ஒரு கற்பனையில் வாழ வைக்கிற ஒரு கருவி அப்படின்னு நினைக்கிறேன் நான். நம்ம என்னதான் நம்ம வாழ்க்கையில் நிறைய நாடகத்தனமாக நிறைய விஷயங்கள் நடந்தாலும் இன்னும் நம்ம அந்த சின்ன வாழ்க்கைக்குள்ளே இன்னும் பல மாதிரி பல வாழ்க்கைகள் நம்ம வாழ்ந்து பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பாக புனைவு வந்து நமக்கு அளிக்குது. அப்புறம் வந்து இப்போ ஒப்பு நோக்கும்போது வந்து இப்போ நான் புனைவில் நான் ஃபிக்ஷனோடு இல்லாமல் புனைவு வந்து உள்ளே போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்க மாதிரி இருக்குது. புனை வல்லாதவை வந்து கற்பனை இல்லாத இல்லை உண்மைகளை எடுத்து உரைக்கிற மாதிரி அந்த மாதிரியான தலைப்புகள் கொண்டது நான் புனை நான் ஃபிக்ஷன். இது உதாரணத்துக்கு தத்துவம், வாழ்க்கை வரலாறு, அப்புறம் அந்த பயண கட்டுரைகள் எல்லாமே. இந்த புனை வல்லாத எல்லாமே நமக்கு வந்து நமக்கு தெரியாத விஷயங்களை கற்றுத்தர மாதிரி நிறைய விஷயம் நிறைய புத்தகங்கள் அமையுது. நமக்கு தெரிஞ்ச விஷயமா இருந்தால் நம்மளோட தர்க்கத்துக்குள்ளே அழைக்கிற மாதிரியும் இருக்குது. நமக்கு வேறு மாதிரி ஒரு எண்ணங்கள் இருக்கலாம், அதுக்கு நமக்கு தர்க்கத்துக்குள்ள அழைக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் நம்ம பொதுவாக புனை வல்லாதவை வந்து நம்மளுடைய கவனத்தை வந்து கூர்ந்து வாசிக்கிறதுக்கு நம்ம கவனத்தை கோர்றவையாக இருக்குது. பெரும்பாலான சமயங்களில் அது கொஞ்சம் சவாலாகவும் இருக்குது. சாதாரணமாக மேலோட்டமாக படிச்சுட்டு போக முடியாது. ஆழ்ந்து வா ஆழ்ந்து வாசிச்சு அதில் என்ன கருத்து உள் உள்வாங்கி உள்ள விவாதித்து எடுக்கிற மாதிரி.
ஒரு செறிவான சிந்தனை வளத்துக்கு வந்து இந்த மாதிரி புனைவு, நான் புனைவு, புனைவு அல்லாதவை எல்லாமே சேர்ந்து வாசிக்கணும் அப்படின்றது என்னுடைய கருத்து. இன்னொன்று, ஒவ்வொரு ஒரு சிந்தனை எனக்கு வந்தது இந்த புத்தகத்தை பற்றி யோசிக்கும்போது, ஒரு ஒரு நல்ல புத்தகமும் வந்து ஒரு நுழைவாயில், ஆங்கிலத்தில் போர்ட்டல் அப்படின்னு சொல்லுவோம். போர்ட்டல், ஒரு கதவை திறந்து வேற ஒரு உலகத்துக்குள்ளே போகிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு புனைவு வந்து ஒரு உடனடியாக ஒரு இன்னொரு உலகத்துக்கு கூட்டி போயிடுது நம்மளை. கதை மாந்தர்கள், கதை நிலம் களத்தை வந்து நமக்குள்ளேயே அப்படியே வச்சிருக்கு. புனைவு இல்லாத கட்டுரை, புனைவு இல்லாத கட்டுரை மாதிரி ஒரு நூல்கள் வந்து ஒரு ஒரு நுழைவாயில் உள்ளே ஆரம்பித்து அதுக்குள்ளே வந்து அதுக்குள்ளே இன்னும் பல நுழைவாயில்களை நமக்கு திறந்து நமக்கு கொடுக்குது. அப்படி பார்த்தோமா ஒரு நூலகம் அப்படின்னு பார்த்தோமா, அந்த நூலகத்துக்குள்ளே எத்தனை நுழைவாயில் இருக்குது, எத்தனை நுழைவாயில் பின்னி பிணைஞ்சு ஒரு நுழை ஒரு வாயில் நுழைஞ்சு அப்படியே போயிட்டு அது ஒரு மாதிரி ஒரு ஆச்சரியமான சிந்தனையாக இருக்கிறது சொல்லிக்கிறேன். எதுக்காக இதை பற்றி சொல்கிறேன்னா, இந்த இலக்கற்ற பயணி அப்படின்ற புத்தகம் நான் தேர்ந்தெடுத்தேன். இது பல இலக்குகளை நமக்கு நுழைவாயிலாக ஒரு அளிக்குது. நமக்கு ஒவ்வொரு கட்டுரையிலையும் இன்னும் பல நுழைவாயில்கள் இருக்குது. ஸோ அதனால் இந்த புத்தகத்தில் போய் ரொம்ப ஈஸியாக தொலைஞ்சு போயிடுற அளவுக்கு இருக்குது அப்படின்னு அதுக்காக சொல்லி சொல்லிக்கிறேன். இந்த புத்தகம் பார்த்தோம்னா ரொம்ப சின்ன புத்தகம் தான், நூற்றி எண்பத்தி நாலு பக்கம் அவ்வளோதான் இருக்குது. இருபத்தி ஏழு கட்டுரை தொகுப்பாக எழுதியிருக்காரு எஸ்.ரா அவர்கள். இருபத்தி ஏழு கட்டுரைகளில் வந்து இலக்குகள்னு பார்த்தோம்னா ஒரு இருபது இருபதுக்கு பக்கம் போல் இலக்குகள் இருக்குது. அதுக்கு நடுவில் நடுவில் அவருடைய இயற்கையை ரசிக்கிற அந்த மாதிரியான கட்டுரைகள் நிறையா இருக்குது. ஒரு ஏரியை பார்த்து ஒரு ரசிக்கிறது, ஒரு மலையில் மலை மலை பிரதேசத்தில் பயணம் பண்ணும்போது அவருடைய எண்ண ஓட்டங்கள் என்ன, ரயிலில் போகும்போது அவருடைய பயணங்கள் என்ன, அந்த மாதிரி அந்த மாதிரி தொகுத்து இருக்குது. இன்னொன்று, இந்த புத்தகத்தை தேர்ந்தெடுத்த காரணம் நான் ஒன்று முதல்ல சொல்லிக்கணும். எனக்கு பயணம் அப்படின்றது எனக்கு ஒரு நெருக்கமான ஒரு விஷயம் ஒன்று. புத்தகம் மாதிரியே ஒரு விதத்தில் நானும் வந்து ஒரு இலக்கற்ற பயணி தான். நிறைய இடத்துக்கு நான் ட்ராவல் பண்ணுறேன். புதுசு புதுசாக இடத்துக்கு போய் போகும்போது குடும்பத்தோட குடும்பத்தோடு பயணிக்கிறது ஒன்று இருக்குது, அப்புறம் நண்பர்களோட பயணிக்கிறதும் இருக்குது. ஆனாலும் முடிஞ்ச வரைக்கும் தனியாகவும் பயணிப்பேன். தனியாக பயணிக்க புதுசாக ஒரு இடத்துக்கு போகும்போது ஒரு இலக்கே இல்லாமல் ஒரு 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 ட்ரெயினோ இல்லை பஸ்லேயோ ஏறி அந்த பஸ் எந்த எங்கே கடைசி வரைக்கும் போகுதுன்னு சொல்லிட்டு போயிட்டு அது வரைக்கும் போயிட்டு அங்கே என்ன ஒரு சுத்தமாக ஒரு ஒரு பிளானிங் அப்படின்ற மாதிரி ஒன்றும் இல்லாமல் புதுசாக முழுசாக திறந்து திறந்த மனதோட போய் என்ன எப்படி இருக்குன்னு பார்க்குறது ஒரு எனக்கு ஒரு ஒரு வழக்கமாக இருக்குது. சில அனுபவங்களும் இருக்குது. தொலைஞ்சு போய் கடைசியில் திரும்ப வர்றதுக்கு இடம் இல்லாமல், வழி இல்லாமல் டாக்ஸியில் அந்த மாதிரி அந்த மாதிரி கதையும் இருந்திருக்கு.
ஓகே, ஸோ பெரும்பாலான சமயத்தில் வந்து நம்ம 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 வாழ்க்கை முறை, நம்ம செய்கிற வேலை, இவை தான் வந்து நம்ம பயணங்கள் பண்ணுறதுக்கு அனுமதிக்குது. ஏன்னா என்னதான் பயணம் பண்ணணும்னு எல்லாரும் ஆசைப்பட்டாலும் நம்ம வாழ்க்கை முறையும் நம்ம வேலை முறையும் வந்து அதுக்கு ஒரு முக்கியமான தடையாக கூட இருக்கலாம். ஆனால் அதை நம்ம தான் வந்து முயற்சி பண்ணி அதிகமாக பயணிக்கணும். இந்த மாதிரி எனக்கு பயணங்கள் பயணம் அப்படின்றது பிடிச்ச விஷயம் இருக்கிறதுனால இந்த பயணங்களை பற்றி அது அதுக்கு ஆலோசனை தர மாதிரி, எப்படி சொல்கிறது, பயணம் பற்றி என்னோட தீரா ஆசைகள் இல்லை பேராசைகளுக்கு ஒரு சுவையான தீனியாக மட்டும் இல்லாமல் என்னை போல் ஒரு பயணத்தை நேசிக்கிற இன்னும் பல பல பேருக்கு ஒரு ஆலோசனை வரும், ஒரு அறிவினை தர ஒரு சக பயணி அப்படின்ட்டு தான் வந்து எஸ்.ரா பார்க்குறேன் நான் இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும். இன்னொன்று, அவருடைய பயண பயணம் அவருக்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்றதுக்கு ஒரு பெரிய சான்று வந்து அவருடைய பதிப்பகத்துக்கு அவர் என்ன பேர் வச்சுருக்காருன்னு பார்த்தோமாவே நமக்கு புரியுது. அதுக்காகவே வந்து ஒரு அவரை நம்ம இன்னும் நேசிக்கலாம், பயண ஒரு பயணியா. ஓகே, இந்த இந்த சின்ன உரை மூலமாக என்ன நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன்னா, வெறுமனே வந்து பயண இலக்குகள் மட்டும் இல்லாமல் ஒரு பயணம் வந்து ஒரு இலக்கிய சிந்தனையாளருக்குள்ள என்ன என்ன ஓட்டங்கள் எழுப்புது, அப்புறம் அவர் என்ன இன்னும் பிற மற்ற ஆளு இலக்கிய ஆளுமைகளை அவர் நினைவு கூர்றாரு, அதெல்லாம் கொஞ்சம் அதை பற்றி கொஞ்சம் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கட்டுரை தொகுப்பில் முதல்ல இலக்கை பற்றி இல்லாமல் இலக்குகள்னு ஆரம்பித்து முதல்ல அவர் சொல்கிறது வந்து சாலை அப்படின்னு, சாலை கற்றுத்தருகிறதுன்ட்டு. இது வந்து ஒரு நல்ல சிந்தனை எனக்கு. சாலை அப்படின்றது வந்து ஒரு இலக்கு, டெஸ்டினேஷன் இல்லை, ஒரு இது வந்து ஒரு அதுவே சாலையே ஒரு டெஸ்டினேஷன் அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டோம்னா அது ஒரு நல்ல சிந்தனையாக இருக்கு எனக்கு. அவர் முதல்ல ஆரம்பிக்கிறது வந்து நாலந்தா பல்கலைக்கழகத்தில் ஒரு அருங்காட்சியகத்தில் அவர் பார்க்குறாரு. அதில் அருங்காட்சியகம் அருங்காட்சியகம் போகிறாரு. அங்கே அவருடைய எண்ணங்கள் என்னென்னா வந்து அங்கே இருக்கிற அரிசி பதிமூன்றாம் பதிமூன்றாம் நூற்றாண்டுல நாலந்தா பல்கலைக்கழகம் வந்து உலகத்திலேயே பெரிய பல்கலைக்கழகமாக இருந்திருக்கு. அதை வந்து முகலாய மன்னன் கில்ஜி வந்து படையெடுத்து அழிச்சிடுறாரு. அழிச்சு அங்கே இருக்கிற பெரிய நூலகம், அந்த புத்த பிட்சுகள் நிறைய பேரை அழிச்சிருக்காங்க. அதில் எஞ்சி இருக்கிறத வந்து கொஞ்சம் அரிசி தா தானியங்கள் அதில் எஞ்சி இருந்தது வந்து இந்த மியூசியத்தில் வச்சுருக்காங்க. அதை பார்த்து அவர் சொல்கிறாரு, இந்த இந்திய வரலாற்றை வந்து நமக்கு கற்று கற்றுக் கொடுக்கறது வந்து மீதி இருக்கிற இடிபாடுகள் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி அரிசியும் தான் அப்படின்னு சொல்கிறாரு. சாலை அப்படின்னு சாலையில் கற்றுக் கொடுக்குற விஷயம் என்னன்னு அவர் சொல்கிறது வந்து அவரை மாதிரியே வந்து காரணமே இல்லாமல் ஊர் சுற்றும் பல பல இலக்கியற்ற பயணிகள் இருக்காங்கன்னு அவர் அவருடைய பயணங்களில் அவர் கண்டுபிடிக்கிறாரு. அப்புறம் வந்து ஒரு ஒருத்தன் வந்து ஒரு வீட்டை புரிஞ்சுக்கிறதுக்கும் வீட்டை உறவுகள் நேசிக்கிறது, நட்புகள் பற்றி உணர்றதுக்கு பயணங்கள் தான் வந்து உதவுது அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொன்று, ஒவ்வொரு பயணமே வந்து ஒரு ரகசிய ஆய்வாளன், ஆனால் என்ன கண்டுபிடிக்கிறான்னு யாருக்கும் சொல்கிறதில்ல அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் பயணத்தில் வந்து ஒரு ஒரு மேற்கோள் சொல்கிறாரு. ரால்ஃப் வால்டோ எமர்சன் அப்படின்னு ஒரு இன்னொரு சிந்தனை, அமெரிக்க சிந்தனையாளர் ஒரு மேற்கோள் ஒன்று குறிப்பிடுறாரு. பயணத்தில் வந்து சில பேர் வந்து வியப்பாக இருக்கிற ஒரு இடத்த பார்க்குறாங்க, சில பேர் வந்து வேடிக்கையான மனிதர்கள் பார்க்குறாங்க, ஆனால் ரொம்ப சிலரே வந்து அங்கே இருக்கிற ஆன்மாவை பார்க்குறாங்க அப்படின்னு இருக்காங்க. இது இந்த எமர்சனோட கோட் நான் வந்து முன்னாடியே படிச்சிருக்கேன். நேச்சர்னு ஒரு கட்டுரையில் சொல்லியிருக்காரு. இதை நான் முயற்சி பண்ணி பார்த்துருக்கேன், இன்னும் முயன்று கொண்டே இருக்கிறேன் அங்கே இருக்கிற ஆன்மாவை காண்றதுக்கு. அதுக்கப்புறம் நிறைய நிறைய இலக்குகள் சொல்கிறாரு. கனடா மாநிலத்தில் கனடாவில் இருக்கிற இரண்டு ஏரிகள் பற்றி சொல்கிறாரு. லேக் ஒன்டாரியோ, லேக் சிம்கோ அப்படின்னு. இந்த ரெண்டு ரெண்டு ஏரிகளை பற்றி அவர் சொல்கிற அந்த கட்டுரைகள் வந்து பயங்கர கவித்துவமான வர்ணனையோடு இருக்குது. இதை படித்த உடனே நான் வந்து அடுத்து அங்கே போகிறதுக்கான வ வழி என்னன்னு பார்க்குற மாதிரி ஒரு டெம்டேஷனாக இருந்தது எனக்கு. அவர் சொல்கிறது வந்து பார்த்துட்டு அவரோட சிந்தனை ஏரி பார்க்கும் போது அவர் சொல்கிற உலகத்திலேயே பவர்ஃபுல்லான ஒரு வலிமையான ஆயுதம் வந்து தண்ணீர் தான் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த ஏரியை பார்த்துட்டு அவர் இந்த ஒன்டாரியோ லேக்குன்றது வந்து பயங்கர கடல் போல பறந்துருக்க அந்த ஏரியை பார்த்துட்டு அவர் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற ராஜசிங்கமங்கலத்தில் இருக்கிற ஏரியை நினைவு கூர்றாரு. நாரை பறக்காத நாற்பத்தெட்டு மடை கண்மாய் அப்படின்ற மாதிரி அந்த ஏரியை நம்ம ஊரில் சொல்லுவாங்க போல். ஆனால் அவர் ஒன்டாரியோ தான் அதுக்கு பொருத்தமாக இருக்குது இன்னும் அப்படின்ட்டு. ஒரு நாரை வந்து கடந்து போய் கடந்து போய் முடியாத மாதிரி, எங்கேயும் நிற்காம அந்த எந்த மரத்துக்கு நடுவில் நிற்காம போக முடியாத அளவுக்கு இப்போ பறந்துருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் நிறைய தகவல்கள் சொல்கிறாரு. அந்த ஏரியை சுற்றி இருக்கிற இடத்துல வந்து இருக்கிற இது அந்த ஏரியோட பெயர் காரணம் சொல்கிறாரு. எஸ்கிமோ அப்படின்ற சொல்லு விளக்கப்பட்டிருக்க மாதிரி ஒரு பழங்குடியில் அந்த கனடாவில் இருக்கிற பழ பழங்குடியினர் மக்கள் வந்து இனுயிட் அப்படின்னு ஒரு பழங்குடியினர் மக்கள் இருக்காங்க போல். அங்கே எஸ்கிமோன்ற சொல் வந்து விளக்கப்பட்டிருக்கு. ஏன்னா எஸ்கிமோன்ற வார்த்தை வந்து பச்சை மாமிசத்தை உண்றவங்க அப்படின்றது வந்து பூர்வகுடியை வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்குன்ட்டு அந்த இதை விளக்கிறாங்கன்று. அப்புறம் கல் மேலே கல் அடுக்கி அடுக்கி வச்சிருக்கிறத வந்து அதை அடுக்கி அதை வந்து ஒரு செய்தி பரிமாற்றத்துக்கு அவங்க உபயோகிச்சிருக்காங்க அவங்களுடைய வாழ்க்கை முறையில் அப்படின்னு சொல்கிறாரு.
அப்புறம் அவருடைய குழந்தைத்தனமான ஒரு செயல் என்னன்னா, அந்த லேக் சிம்கோவில் போயிட்டு ஒரு கல்லை தூக்கி எறிகிறாரு. கல்லை தூக்கி எறிஞ்சிட்டு இந்த கல்லை வந்து அந்த கல்லை தூக்கி எறியும்போது அவர் தொட்டு எறிஞ்சிருக்காரு. அவரோட நினைவு அந்த கல்லில் பதிஞ்சிருக்கு. அந்த கல் திரும்ப கரைக்கு எப்போ வரும், இயற்கை மாறி எப்போ வரும்னு தெரியாது. ஆனால் அது கரை வர வர வரைக்கும் அவரோட நினைவு அந்த ஏரியில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இது ரொம்ப ஒரு கவித்துவமான சிந்தனையாக இருந்தது எனக்கு. அப்புறம் இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போதும் அவர் வந்து வெறுமனே இந்த இலக்கம் மட்டும் இல்லாமல் அந்த ஒரு அங்கே அங்கே அவருக்கு நினைவு உறுத்துற மாதிரி ஒரு சில ஆளுமைகள் சொன்னேன். இந்த லேக் சிம்கோவில் அவர் நினைவு கூர்றவர் வந்து இவான் துர்கனேவ் அவருடைய கதைகள் நினைவு கூர்றாரு. ஆசியா, அப்புறம் ஃபாதர் அண்ட் சன்ஸ் அப்படின்னு ரெண்டு புத்தகங்கள் அதை அதை நினைவு கூறி அதில் குறிப்பிடுறாரு. அப்புறம் ஹென்ரி டேவிட் தோரோ அவருடைய கோட்டும் சொல்கிறாரு. ஏரி வந்து பூமியோட கண்கள், மரங்கள் வந்து மரங்கள் வந்து அதோட புருவங்கள் அப்படின்னு ஒரு கவித்துவமான சிந்தனையை அங்கே நினைவு கூர்றாரு. இந்த மாதிரி இது வந்து எனக்கு ஒரு முக்கியமான ஒரு சிந்தனை. ஒரு இலக்குன்றது வந்து வெறுமனே வெறுமனே நம்ம பார்க்கறது மட்டும் இல்லாமல் நம்ம அடுத்தது என்ன, நமக்கு என்ன எண்ணங்களை தூண்டுது அப்படின்றது ஒரு நல்ல சிந்தனையாக தோணுது. அதன் பிறகு கனடாவில் வந்து அவர் அடுத்த சமண நடை அப்படின்னு அந்த அதை பற்றி குறி குறிப்பிடுறாரு. இந்த இதில் குறிப்பிடுற தொல்லியல் அறிஞர் சாந்தலிங்கம் பற்றியும் திரு பேராசிரியர் சுந்தரகாளி அவர்கள் பற்றியும் அவர் குறிப்பிடுறாரு, அவங்களுடைய உரையாடல் பற்றி. புத்தகத்தில் நிறைய டெஸ்டினேஷன் இருக்குது, எல்லாத்தையும் முழுக்க முடியாத முடியாதுன்னு நினைக்கிறேன். கொனார்க் கொனார்க்கை பற்றி சொல்கிறாரு. சூரியன் கோயில் கொனார்க்கில் இருக்கிறது. அப்புறம் இன்னொன்று எனக்கு கொஞ்சம் குறிப்பிடுற மாதிரி எனக்கு தோணுது, புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற திருக்கோகர்ணம், அங்கே ரதி மன்மதன் அந்த கோயில் பற்றி குறிப்பிடுறாரு. அங்கே அங்கே பயணம் பண்ணி அங்கே பயணம் பண்ணி அங்கே போகும்போது அவர் நினைவு கூர்றது வந்து ரத்தி மன்மதன் அப்படின்ற சிலை வடிவங்கள் மட்டுமே வேற இன்னும் தமிழ்நாட்டில் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு அவர் பார்த்து சொல்கிறத பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எனக்கு இதுவே ஃபஸ்ட் முதல்ல தெரியாமல் இருந்தது. திருக்கோகர்ணத்தில் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு அமைப்புலையும் வந்து எவ்வளோ வித்தியாசமாக அந்த சிலை வடிவங்களில் இருந்தது அப்படின்னு குறிப்பிடுறாரு. உதாரணத்துக்கு திருக்கோகர்ணத்து வந்து ஆள் மனசில் பதிஞ்ச மாறாத பெண்மை அந்த சிலையில் தெரியுது, எங்கேயோ வீதியில் த தற்செயலாக பார்த்த ஒரு பெண் பார்க்குற மாதிரி இருந்தது அப்படின்றாரு. அப்புறம் மதுரை புது மண்டபம், அதில் இருக்கிறது அந்த அந்த அதில் இருக்கிற ரதி வந்து ஒரு இசையில் மயங்கி அப்படியே உறைஞ்சிருக்க மாதிரி இருக்குது அப்படின்றாரு. அப்புறம் தாரமங்கலம், சேலம் தாரமங்கலம் கோவிலில் இருக்கிற ரதி வந்து ஒரு ஊடல் அந்த முகத்தில் தெரியுது, காணாமலே பார்க்காமே பார்த்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு ரதியும் மன்மதனும் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு சண்டையில் இருக்கிற மாதிரி ஒரு சொல்கிறாரு. அப்புறம் திருக்குறுக்கை, அங்கே ஒரு கோயில் இருக்கு போல. அதில் வந்து எரிக்கப்பட்ட மன்மதனை மீட்க காத்திருக்கிற மாதிரி துயர் படிந்த ஒரு அழகு இருக்கிற மாதிரி சொல்கிறாரு. குடுமியான் மலை ரதி, அது வந்து ஒரு ஆண்மை கலந்த ஒரு பெண்மையாக இருக்குது அப்படின்னு குறிப்பிடுறாரு. தாடிக்கொம்பு சவுந்தரராச பெருமாள் ரதி, அது வந்து கண்களுக்கு இறங்கி காட்சியளிக்கிறதுன்றாரு. காஞ்சிபுரத்தில் வந்து வடக்கத்திய சாயல் இருக்கிற மாதிரி ஒரு ரதியை சிலையை வச்சுருக்காங்க சொல்கிறாரு. தென்காசி கோயிலில் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு ஒரு சொல் உதட்டில் வந்து அப்படியே உறைஞ்ச மாதிரி ஒரு எகத்தாளம், ஒரு சீண்டி விட்டு பார்க்குற அழகு அப்படின்றாரு. ஸ்ரீரவி ஸ்ரீவில்லிபுத்தூர் ரதி உருவிய வாளின் கம்பீரத்தோடு மன்மதனால் எப்போதும் வெல்ல முடியாதவள் அப்படின்ற மாதிரி இருக்காரு. இது இது ஒரு ஓவியம் பார்த்தோம்னா நம்ம நல்லா வந்து இதை புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் ஒரு சிலையில் இவ்வளோ உணர்வுகளை, நுண்ணிய உணர்வுகளை பார்க்குறதுன்றது வந்து இது பார்க்குறதுக்கு ஒரு பயிற்சியும் வேணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் மிச்சிகன் ஸ்டேட் யூனிவர்சிட்டி அங்கே அவர் போகிறாரு. அவருடைய அவருடைய ஆதர்சமான ஒரு ஆளுமை வந்து இந்த ஹோர்ஹே லூயிஸ் போர்கேன்னு ஒருத்தர், லத்தீன் அமெரிக்க எழுத்தாளர் அவர். அவருடைய அவர் அங்கே சொ ஆற்றிய சொற்பொழிவு ஆற்றிய அந்த கிளாஸ் ரூம் பார்க்குறதுக்காக அந்த மிச்சிகன் ஸ்டேட் யூனிவர்சிட்டி போகிறாரு. அவரை பற்றியும் இந்த இந்த நூல் நூல் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அந்த ஹோர்ஹே ஹோர்ஹே லூயிஸ் போர்கேஸ் அவர் வந்து ஸ்பானிஷ் ரைட்டர். இந்தியா பற்றி நிறையா எழுதின எழுத்தாளர்கள் அவரும் ஒருத்தர் போல இருக்கு. அவர் வந்து அவருடைய சிறுகதையிலையும் வந்து நம்ம தமிழில் கவிஞர் பிரம்மராஜன் அப்படின்னு ஒருத்தர் மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காங்க போல. அவர் குறிப்பிடுற சில புத்தகங்கள் இருக்குது, த வால் அண்ட் the books அப்படின்னு, அப்புறம் அட்லஸ் அப்படின்னு ஒரு புத்தகம். அப்புறம் ஒரு ஒரு முக்கியமான ஒரு கோட் சொல்கிறாரு. இது ஆங்கிலத்தில் தான் இருக்குது. தமிழில் தமிழ் மொழிபார்த்தமாக எந்த ஒரு எல்லா எந்த எல்லா வாழ்க்கைக்கும் வந்து ஒரு எவ்வளோ பெருசாக இருந்தால் எவ்வளோ பெருசாகவும் எவ்வளோ சிக்கலாகவும் இருந்தால் கூட எல்லா வாழ்க்கையுமே ஒரு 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 சின்ன ஒரு சிறிய ஒரு சிங்கிள் மொமெண்ட் அதில் தான் உருவாயிருக்கு. அந்த எந்த மொமெண்ட்டில் வந்து அவன் கண்டுபிடிக்கிறான் அப்படின்னு சொல்கிறாரு. The moment when a man finds out once and for all who he is அப்படின்னு. அது ரொம்ப நல்லா சிந்தனை தோன்ற மாதிரி இருந்தது. இன்னொன்று, அந்த மிச்சிகன் ஸ்டேட் யூனிவர்சிட்டியில் வந்து உலகத்திலேயே பெரிய காமிக்ஸ் கலெக்ஷன் இருக்குது அப்படின்னு குறிப்பிட்றாரு. தமிழ் புக் இருக்கான்னு, தமிழில் காமிக்ஸ் இருக்கான்னு அவர் தேடி இருக்காரு, அங்கே இல்லை. அப்புறம் அவர் அவங்களுக்கு உறுதி அளிச்சிருக்காரு, நான் அனுப்புகிறேன்னு சொல்லி தமிழ் புக் அனுப்பிச்சிருக்காங்க. மேபி அடுத்த தடவை பார்க்கும்போது பார்க்கணும் போயிட்டு. அடுத்து ஹரித்துவார் பற்றி சொல்கிறாரு. கோராப்புட் ஒரிசா மாநிலத்தில் அங்கே ட்ராவல் பண்ணும்போது அங்கே இந்த பழங்குடியினர் அவங்கள பற்றி பார்க்குறாரு. அவர் நினைவு கூர்ற இடம் வந்து இந்த வெறிய நினைவு கூர்ற அடுத்த ஆளுமை வந்து வெரியர் எல்வின் ஒருத்தர். அவரை பற்றி நிறைய ரொம்ப விளக்கமாக நிறைய சொல்கிறாரு அவருடைய புத்தகங்கள் பற்றி. ம் வெறியரும் வெறியர் எல்வினும் அவரது பழங்குடிகளும் அப்படின்னு தமிழில் மொழிபெயர்த்த ராமச்சந்திரா குஹான் மொழிபெயர்த்த அந்த புத்தகம் பற்றி குறிப்பிடுறாரு. அடுத்து நிறைய இந்த மாதிரி பரம்பு மலை, கழுகுமலை, தௌலி, தனுஷ்கோடி ஏகப்பட்ட இருக்கு. இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி இலக்கியங்கள் சொல்கிறாரு. முழுசாக எல்லாத்தையும் சொல்ல முடியல. ஆனால் முக்கியமாக முக்கியமாக என்ன கற்றுக்க முடிஞ்சதுன்னா, ஒரு இடத்த போய் பார்க்குறதோட நம்ம இன்னும் எப்படி அதை அணுகிறது, எப்படி பார்க்கலாம்னு வந்து ஒரு பெரிய திறப்பாக இந்த புத்தகம் இருக்குது எனக்கு. மேற்கொண்டு வாசிக்கிறதுக்கும் எல்லாத்துக்கும் பரிந்துரைக்கிறேன் நான். நன்றி.
நன்றிங்க ஐயா. சிறப்பான அந்த நூல் குறித்த அறிமுக உரை. நான் வாசிப்பு திறக்கக்கூடிய வாசல்கள் குறித்து தொடங்கி, ஏன்னா அது ரொம்ப முக்கியமானது. அதுபோல பயணம் பயணம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஆளுமை எஸ்ராவிடம் நிறைய கற்றுக்கொள்ள முடியும். அந்த வகையில் அந்த நூல் வழியாக கற்றுக்கொண்டவைகளை தன் வாழ்க்கையோடெல்லாம் இணைத்து ஐயா அவர்கள் ரொம்ப சிறப்பாக எடுத்து பேசினார்கள். எனவே பிரகாஷ் ராஜேந்திரன் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்க ஐயா.